ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ் ஒளிர் இடங்கள் அதில் உள்ள முக்கிய வினாக்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? ஆன்சர் கிபி 1122. கிபி 1122. அடுத்து, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் கிபி 1981. அடுத்து, வானத்தில் இருந்து பார்க்கும் பொழுது தமிழ்நாடு என தெரியும் வகையில் அமைக்கப்பட்ட கட்டிடம் எது? வானத்திலிருந்து பார்க்கும் பொழுது தமிழ்நாடு என தெரியும் வகையில் அமைக்கப்பட்ட கட்டிட அமைப்பு எது? ஆன்சர் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். அடுத்து, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் எத்தனை புலங்கள் மற்றும் எத்தனை துறைகள் உள்ளன? தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் எத்தனை புலங்கள் மற்றும் எத்தனை துறைகள் உள்ளன? ஆன்சர் 5 புலங்கள் மற்றும் 25 துறைகள் உள்ளன. 5 புலங்கள் என்னென்னா கலைப்புலம், சுவடிப்புலம், வளர்தமிழ் புலம், மொழிப்புலம், அறிவியல் புலம். 25 துறைகள் உள்ளன. அடுத்து, இந்திய ஆட்சிப்பணி பயிற்சியாளர்களுக்கு தமிழ் மொழி பயிற்சியை வழங்கும் பல்கலைக்கழகம் எது? இந்திய ஆட்சிப்பணி பயிற்சியாளர்களுக்கு தமிழ் மொழி பயிற்சியை வழங்கும் பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். அடுத்து, சென்னை உவேசா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சென்னை உவேசா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் கிபி 1942. கிபி 1942. அடுத்து, சென்னை உவேசா நூலகத்தில் எத்தனை ஓலைச்சுவடிகள் மற்றும் தமிழ் நூல்கள் உள்ளன? எத்தனை ஓலைச்சுவடிகளும் மற்றும் தமிழ் நூல்களும் உள்ளன? ஆன்சர் 2128 ஓலைச்சுவடிகளும் 2941 தமிழ் நூல்களும் உள்ளன. அடுத்து, சென்னை கீழ்த்திசை நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சென்னை கீழ்த்திசை நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் கிபி 1869. கிபி 1869. அடுத்து, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 7ஆம் தளத்தில் இயங்கி வரும் நூலகம் எது? அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 7ஆம் தளத்தில் இயங்கி வரும் நூலகம் எது? ஆன்சர் சென்னை கீழ்த்திசை நூலகம்.
அடுத்து சென்னை கன்னிமாரா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சென்னை கன்னிமாரா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு கிபி 1896. கிபி 1896. அடுத்து தமிழ்நாட்டின் மைய நூலகம் எது? தமிழ்நாட்டின் மைய நூலகம் எது? ஆன்சர் சென்னை கன்னிமாரா நூலகம். சென்னை கன்னிமாரா நூலகம். அடுத்து இந்திய நாட்டின் களஞ்சிய நூலகங்களில் ஒன்று எது? இந்திய நாட்டின் களஞ்சிய நூலகங்களில் ஒன்று எது? ஆன்சர் சென்னை கன்னிமாரா நூலகம். அடுத்து சென்னை கன்னிமாரா நூலகத்தின் மூன்றாம் தளத்தில் உள்ள நூலகம் எது? சென்னை கன்னிமாரா நூலகத்தின் மூன்றாம் தளத்தில் உள்ள நூலகம் எது? ஆன்சர் மறைமலை அடிகள் நூலகம். ஆன்சர் மறைமலை அடிகள் நூலகம். அடுத்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள தேரின் மொத்த உயரம் என்ன? சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள தேரின் மொத்த உயரம் என்ன? ஆன்சர் 128 அடி. அடுத்து சென்னை வள்ளுவர் கோட்டம் கட்டுமான பணிகள் முடிக்கப்பட்ட ஆண்டு. அதாவது இது 1973 ஆரம்பித்து 1976இல் முடிச்சிருக்காங்க. அடுத்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் இவை மூன்று அதிகாரங்களும் பொறிக்கப்பட்டுள்ள கல்லின் கலர் என்ன? பொறிக்கப்பட்டுள்ள கல்லின் கலர் என்ன? ஆன்சர் அறத்துப்பால் கருநிற பளிங்குக்கல்லிலும், பொருட்பால் வெண்ணிற பளிங்குக்கல்லிலும், இன்பத்துப்பால் செந்நிற பளிங்குக்கல்லிலும் பொறிக்கப்பட்டுள்ளது. அறத்துப்பால் கருநிறம், பொருட்பால் வெண்ணிறம், இன்பத்துப்பால் செந்நிறம். அடுத்து கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை தொடங்கப்பட்ட ஆண்டு. கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை தொடங்கப்பட்ட ஆண்டு 2000 ஜனவரி முதல் நாள். 2000 ஜனவரி முதல் நாள். அடுத்து பாறையிலிருந்து திருவள்ளுவர் சிலையின் உயரம். பாறையிலிருந்து சிலையின் உயரம் எவ்வளவு? ஆன்சர் 133 அடி. 133 அடி. இது அதிகாரங்கள், மொத்த அதிகாரத்தை குறிக்குது. அடுத்தது சிலையின் உயரம் மட்டும் எவ்வளவு? சிலையின் உயரம் மட்டும் எவ்வளவு? இது 95 அடி உயரம். இது பொருட்பால் மற்றும் இன்பத்துப்பால் அதிகாரத்தை குறிக்குது. 95 அடி. இது இன்பத்துப்பால் பொருட்பால் அதிகாரத்தை குறிக்குது. அடுத்தது அந்த பீடத்தினுடைய உயரம். பீடத்தினுடைய உயரம் 38 அடி உயரம். இது அறத்துப்பாலின் அதிகாரத்தை குறிக்குது. அடுத்து திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு எத்தனை கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன? திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு எத்தனை கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன? மொத்தம் 3681. அடுத்து திருவள்ளுவர் சிலையின் மொத்த எடை எவ்வளவு? திருவள்ளுவர் சிலையின் மொத்த எடை எவ்வளவு? 7000 டன் எடை. 7000 டன் எடை. அடுத்து உலக தமிழ்ச் சங்கம் மதுரையில் எந்த இடத்தில் நிறுவப்பட்டுள்ளது? உலக தமிழ்ச் சங்கம் மதுரையில் எந்த இடத்தில் நிறுவப்பட்டுள்ளது? தல்லாகுளம் பகுதியில் காந்தி அருங்காட்சியகம் அருகில். தல்லாகுளம் பகுதியில் காந்தி அருங்காட்சியகம் அருகில். அடுத்து மதுரை உலக தமிழ்ச் சங்கம் எந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது? மதுரை உலக தமிழ்ச் சங்கம் எந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது? ஆன்சர் கிபி 2016. கிபி 2016. அடுத்து தருமிக்கு பாண்டிய மன்னன் பொற்கிழி வழங்கிய திருவிளையாடல் புராண காட்சி எங்கு அமைந்துள்ளது? தருமிக்கு பாண்டிய மன்னன் பொற்கிழி வழங்கிய திருவிளையாடல் புராண காட்சி எங்கு சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மதுரை உலக தமிழ்ச்சங்க. மதுரை உலக தமிழ்ச்சங்கம். அடுத்து பூம்புகார் பற்றிய செய்திகள் எந்த நூல்களில் இடம்பெற்றுள்ளன? பூம்புகார் பற்றிய செய்திகள் எந்த நூல்களில் இடம்பெற்றுள்ளன? ஆன்சர் சிலப்பதிகாரத்திலும் பட்டினப்பாலையிலும். சிலப்பதிகாரத்திலும் பட்டினப்பாலையிலும். அடுத்து சிற்பக்கலைக்கூடம் எத்தனை மாடங்களை கொண்டது? அதாவது பூம்புகார் சிற்பக்கலைக்கூடம் எத்தனை மாடங்களை கொண்டது? 7 நிலை மாடங்களை கொண்டது. 7 நிலை மாடங்களை கொண்டது. அடுத்தது கண்ணகியின் வரலாற்றை விளக்கும் சிற்ப தொகுதிகள் எத்தனை? கண்ணகியின் வரலாற்றை விளக்கும் சிற்ப தொகுதிகள் எத்தனை? ஆன்சர் 49. 49. அடுத்து 8 சிறிய கற்றூண்களும் 8 மனித உருவங்களும் காணப்படும் இடம். 8 சிறிய கற்றூண்களும் 8 மனித உருவங்களும் காணப்படும் இடம். ஆன்சர் பூம்புகார் சிற்ப கலைக்கூடம். பூம்புகார் சிற்ப கலைக்கூடம். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.